ஒரே தவறால் T20 உலக கோப்பையில் இடம் போச்சு. தினேஷ் கார்த்திக் செய்த மெகா சொதப்பல். ipl cricket போட்டியில் rcb அணியில் இடம் பிடித்திருக்கும் தினேஷ் கார்த்திக் சிறப்பாக விளையாடி ரன்களை சேர்த்து வந்த நிலையில் அவரை T20 உலகக்கோப்பையில் சேர்க்க வேண்டும் என்று cricket வல்லுநர்கள் வலியுறுத்தியிருந்தனர். இந்த நிலையில் KKR rcb அணிக்கு இடையிலான போட்டியில் தினேஷ் கார்த்திக் செய்த மெகா தவறு அவருடைய வாய்ப்புக்கு வேட்டு வைத்துவிட்டது. rcb அணிக்கு வெற்றிக்கு 12 பந்துக்கு 31 ரன்கள் தேவைப்பட்டது. அப்போது தினேஷ் கார்த்திக் 19வது ஓவரில் ஒரு சிக்ஸர் ஒரு பவுண்டரி அடித்தாலும் மற்ற 3 பந்துகளில் சிங்கிள்ஸ் ஓடாமல் கரண் சர்மாவுக்கு பேட்டிங் தராமல் நின்றார். கரண் சர்மா சரியாக அடிக்க மாட்டார் என்று எண்ணி தினேஷ் கார்த்திக் ரன்கள் ஓடாமல் 3 பந்துகளை வேஸ்ட் செய்தார். மேலும் சிங்கிள்ஸ் ஓடாமல் நின்றிருந்தால் தினேஷ் கார்த்திக்கு நெருக்கடியும் ஏற்பட்டு கடைசி பந்தில் அவரும் ஆட்டமிழக்கும் நிலை ஏற்பட்டது. ஆனால் கடைசி ஓவரில் 21 ரன்கள் தேவைப்பட்ட போது யாருமே எதிர்பார்க்காத வகையில் கரண் சர்மா 3 சிக்சர்களை விளாசினார். இதன் மூலம் கடைசி பந்தில் 3 ரன்கள் தேவைப்பட்டது. எனினும் KKR அணி 1 ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. கரண் சர்மா கடைசி ஓவரில் 3 சிக்சர் அடித்த நிலையில் அவருக்கு 19வது ஓவரிலேயே தினேஷ் கார்த்திக் வாய்ப்பு கொடுத்திருந்தால் இந்த நேரம் rcb அணி வெற்றி பெற்றிருக்கும். இப்படி தினேஷ் கார்த்திக் செய்த தவறு தற்போது அவருக்கு எதிராக திரும்பியிருக்கிறது. தினேஷ் கார்த்திக் இப்படித்தான் சில முக்கியமான போட்டிகளில் அறிவை பயன்படுத்தாமல் விளையாடுகிறார் என்கிற விமர்சனமும் வைக்கப்படுகிறது. இப்படி கள சூழலை புரிந்து கொள்ளாமல் தினேஷ் கார்த்திக் நடந்து கொள்வதால் அவரை நம்பி இந்திய அணியில் சேர்க்க முடியாது என்றும் கூறப்படுகிறது. இவ்வளவு சிறப்பாக விளையாடும் தினேஷ் கார்த்திக் இன்றைய ஆட்டத்தில் செய்த ஒரே தவறால் அவருடைய வாய்ப்பு பறிபோகும் நிலை ஏற்பட்டிருக்கிறது.